ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரன் சேவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெயோதிர நஷ்டப்பிரயாச அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பக்தின சுபம் கரோதி வாசால பங்கும் லங்காயதே ஹிர்மித் கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குரு தினதாரிணம் பரமானந்தமாதவம் ஸ்ரீ சைதன்ய ஈஸ்வரமோம் அஜானதிமராந்தஸ்ய நானாகன சலாக்கே சுஷ்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஜெய் ஸ்ரீ பிரபுபாத், ஜெய் ஸ்ரீ குருதேவ். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பகவத் கீதை பத்தாவது அத்தியாயம் ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த பத்தாவது அத்தியாயம் வந்து பூரணத்தின் வைபவம். ஸோ பகவான் வந்து எவ்வளவு பூரணமானவர், எல்லா வைபவங்களும் இருக்கக்கூடிய எல்லாத்துலயும் பகவான் இருக்கார் அப்படின்ற அந்த இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து பார்க்கலாம். மகர்ஷயக சப்த பூர்வேம் சத்பாரோ மனவஸ்ததாம் மத்பாவா மானசா ஜாதாம் ஏஷாம் லோக இமாக பிரஜாக.
ஏழு மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய நான்கு ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றிவே. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவான் இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா எல்லாத்துக்கும் இந்த எல்லா சிருஷ்டிக்கும் ஸ்டார்டிங் என்ன இருந்தது யாரு அப்படின்னா பகவான் மாத்திரம்தான். ஸோ அந்த பகவான் மாத்திரம் இருக்கும்போது அவருக்கு எப்ப சரி ஓகே நம்ம வந்து என்ன பண்ணலாம், சிருஷ்டிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னுட்டு அவர் வந்து சிருஷ்டிக்க ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் அவருடைய அந்த என்னது தொப்புள் நேவல், ஸோ அதுல இருந்து ஒரு தண்டு வெளியே வருது. அந்த தண்டு மேல என்ன இருக்கு, ஒரு தாமரை பூ வருது. அந்த தாமரை பூல ஃபர்ஸ்ட் பகவான் சிருஷ்டிச்சது யாரு அப்படின்னா, எந்த ஜீவாத்மாவை அப்படின்னா யாரு, அவர்தான் பிரம்மா. சோ பிரம்மாவே ஃபர்ஸ்ட் சிருஷ்டிக்கிறார். அதனால்தான் இங்க இருக்க எல்லா ஜீவராசிகளும் தாத்தா யாரு அப்படின்னா பிரம்மா தான். அதனால அவர் வந்து தாத்தா மாதிரியே கொஞ்சம் வயசாகி அப்படின்னு, ஏன்னா இப்ப அவருக்கு ஆல்ரெடி ஐம்பது முடிஞ்சுட்டோம், ஐம்பத்தொன்னு நடந்துட்டு சரிங்களா? அதனால அவரு தாத்தா. கிருஷ்ணரே எல்லா, ஏன்னா இவர் தான் வந்து நம்ம பிரம்மாவை என்ன சொல்லுவோம், பிதாமகர்னு சொல்லுவோம். ஸோ அதே போல கிருஷ்ணர் யாரு அப்படின்னா எல்லாருக்கும் மேல, தாத்தாவுக்கும் தாத்தா ரொம்ப பெரியவர். மாதாஜி யாரோ மியூட் பண்ணா தயவு செஞ்சு மியூட் பண்ணுங்க.
ஸோ பிரம்மா வந்ததுக்கு அப்புறம், பிரம்மா சிருஷ்டிச்சதுக்கு அப்புறம் பகவான் என்ன சொல்றாரு, நீ வந்து இதுக்கு மேல நீ சிருஷ்டிக்க ஆரம்பி அப்படின்னு. சோ அப்பதான் பிரம்மா என்ன பண்றாரு, தன்னுடைய ஒவ்வொரு அங்கத்துல இருந்து என்ன சனத்குமாரர்கள், மற்ற ஏழு ரிஷிகள் ஆகட்டும், அதுக்கப்புறம் பதினான்கு மனுக்கள் எல்லாத்தையுமே, ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஃபர்ஸ்ட் ஆதாரம் யாரு அப்படின்னா பகவான் தான். அவரை தவிர வேற எதுவும் கிடையாது. சோ அதாவது பகவானை விட மேலான விஷயம் எதுவும் கிடையாது, பகவானுக்கு இணையான விஷயம் எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து பாகவதத்திலே பார்த்திருக்கோம், பிரம்மா ஃபர்ஸ்ட் யாரு சிருஷ்டிச்சாரு? சனத்குமாரர். ஏன்னா நம்ம இதுக்கு மேல வரக்கூடிய அத்தியாயங்கள் அதெல்லாம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சனத்குமாரர்கள், சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் அவங்களை சிருஷ்டிச்சார். அதுக்கப்புறம் ருத்ரன், அதுக்கப்புறம் பிரம்மாவுடைய ஒவ்வொரு அங்கத்துல இருந்து, மனசுல இருந்து மரீச்சி, கண்ணுல இருந்து அத்ரி, வாயிலிருந்து அங்கிரசோ, காதிலிருந்து புலஸ்தியர், நாவிலிருந்து புலகர், கையிலிருந்து கிருது, தொடு உணர்விலிருந்து பிருகு, சோ சுவாசத்திலிருந்து வசிஷ்டர், கட்டைவிலிருந்து தக்ஷன், சிந்தனையிலிருந்து நாரதர், நிழலிருந்து கர்தமர். சோ கடைசியா அவர் வந்து என்ன தன்னுடைய உடம்புல இருந்து சுயம்புவ மனு. சோ இப்படி ஒவ்வொரு தரையும் பிரம்மா வந்து சிருஷ்டிச்சார். இதுக்கு மூல ஆதாரம் யாரு அப்படின்னா பகவான் தான். சோ எல்லா ஜீவராசிகளுக்கும் பரமாத்மா இருக்கிறது பகவான் தான். அந்த பகவான் இருக்கவே தான் என்ன ஆகுறது, நாமெல்லாம் உயிரோட இருக்கும். பகவான் இங்கிருந்து கிளம்பிட்டாருன்னா ஜீவாத்மா அங்கிருந்து போயிடும். ஏன்னா பரமாத்மா இருக்கிற வரையும் தான் ஜீவாத்மாவால இந்த தேகத்தில் இருக்க முடியும். சோ பரமாத்மாவுடைய உத்தரவு பிரகாரம் தான் ஜீவாத்மா என்ன பண்ணும், இருக்கும், இல்லைன்னா கிளம்புறது. எல்லாமே பகவானுடைய இச்சை தான். ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேத்தி தத்வதஹம் சோ அவிகல்பேன யோகேனம் யுஜ்யதே நாத்ர சம்சயஹ.
எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகமில்லை. ஹரே கிருஷ்ணா.
பகவானுடைய வைபவங்கள் அவ்வளவு சிரேஷ்டமானது. ஏன்னா அது வந்து எண்ணில் அடங்காதது. அதை யார் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் என்ன பண்ண முடியும், கலங்கமற்ற பக்தியில இருக்க முடியும். சோ நம்ம வந்து ஹம் இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்டோரி. இது எதுல இருந்து வருது அப்படின்னா, நமக்கு வந்து நீங்க வந்து பார்த்திருக்கலாம், பன்னெண்டு ஆழ்வார்களை தொண்டரடி பொடி ஆழ்வார். சோ அவர் வந்து விஷ்ணு தர்மம் அப்படின்ற இதுல வந்து மேற்கோள் காட்டி ஒரு ஒரு பாட்டு பாடியிருப்பார். ஸோ அதுல என்ன பாட்டுன்னா பாட்டோட அர்த்தத்தை மாத்திரம் நம்ம பார்க்கணும், பாட்டெல்லாம் நம்ம வந்து பார்க்கல. ஸோ அவர் என்ன தொண்டரடி பொடியாழ்வார் என்ன பாடியிருக்காரு அப்படின்னு, அதாவது ஒரு ராஜா, அந்த ராஜா பேர் என்ன அப்படின்னா விஸ்வரதன். ஓகே, அந்த ராஜாவுக்கு வந்து ஒரு மகன், அவனுடைய பெயர் வந்து ஆஹ் சத்ரபந்து என்ற அந்த மகன் இருக்கார். ஆனா இந்த சத்திரபந்து இளவரசனா இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா நாட்டு மக்கள் எல்லாம் ரொம்ப துன்புறுத்தின்னு இருக்கான். பட் என்னை வந்து யாரும் கேட்க முடியாது, நான் வந்து இளவரசனா என்ன உன்னாலும் பண்ணலாம் அப்படின்னுட்டு எல்லாரும் ரொம்ப இம்சப்படுத்துறது, துன்புறுத்துறது அப்படின்ட்டு நிறைய தவறான வேலைகளை வந்து செஞ்சிடறான். ஸோ உடனே நாட்டு மக்கள் எல்லாம் போய் ராஜா கிட்ட, அதாவது விஸ்வரதன் கிட்ட போய் முறையிடுறாங்க. ராஜா, எங்களால வாழ முடியல, உங்க மகனான அந்த இளவரசன் சத்திரபந்து எங்க எல்லாரும் ரொம்ப கொடுமை பண்றான் அப்படின்ட்டு. சோ ராஜாவும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, இவ்வளவு காலம் கொடுக்க முடியுமா, நாட்டு மக்கள் படுற கஷ்டத்தை அவரால் பார்க்கவே முடியல. சோ சகிச்சுக்க முடியாம அவர் என்ன பண்ணார், உடனே தன்னுடைய மகனான அந்த சத்திரபந்துவை, நீ இனி நாட்டுக்கு வரவே கூடாது, உடனே நீ வந்து காட்டுக்கு போயிடு அப்படின்னு அவனை விரட்டி அடிச்சாச்சு. நாட்டு பக்கம் வந்தேன்னா அவ்வளவுதான், முன்ன நாங்க கொன்னுடுவோம் அப்படின்னுட்டு. சோ இவன் நேரா காட்டுக்கு போயாச்சு. காட்டுக்கு போக என்ன பண்றான் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாம் கொன்னு குவிக்கிறான். சோ அங்கேயும் அவனுடைய அட்டூழியம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, மிருகங்கள் எல்லாம் ரொம்ப துன்புறுத்தின்னு இருக்கான். சோ அதே போல அங்க வந்து சப்போஸ் இப்ப காட்டுக்கு யாராவது விறகு எடுக்கிறதுக்கோ இல்ல தர்பை புல் எடுக்கிறதுக்கோ இல்ல சில ஔஷதங்கள் எடுக்கிறதுக்கோ போவா இல்லையா, சோ அவங்களெல்லாம் கூட அவன் என்ன பண்றது, ஆஹ் கொல்றது. சோ இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். அதே போல இப்ப நம்ம ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும் அப்படின்னா அப்ப காட்டை தாண்டி தான் போவாங்க. சோ அந் அப்படி வரக்கூடியவங்க கிட்ட வந்து கொள்ளையடிக்கிறது, திருடு திருடு திருடுறது, அதே போல அவங்களெல்லாம் கொலை செய்யறது, சோ மிருகங்கள் எல்லாம் துன்புறுத்துறது, அந்த மிருகங்கள் எல்லாம் கொல்றது அப்படின்ட்டு ரொம்ப அட்டூழியம். காட்டுலயும் அவனோட அட்டூழியம் வந்து தாங்க முடியல. அப்போ என்ன ஆகுறது அப்படின்னா ஒரு ரிஷி வந்து குளத்துக்கு குளிக்கிறதுக்கு போறார். என்ன ஆயிடுத்து அப்படின்னா அது வந்து வழுக்கிடுச்சு. வழுக்கிட்டு அவர் வந்து குளத்துக்குள்ள அந்த ரொம்ப பயங்கர சேருக்கு இருக்கும். சேருக்குள்ள அப்படியே கால் வந்து புதஞ்சிடுத்து, வெளியே வரவே முடியல. அவர் வந்து கத்தின்னு இருக்கார், ஐயோ யாராவது என்னை காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோன்னு கத்தின்னு இருக்கார். சோ அப்படி அவர் சப்தத்தை கேட்டுட்டு இவன் இவ்வளவு கெட்டவன் தான், டக்குன்னு என்னவோ அவனுக்கு அந்த டைமுக்கு என்ன ஆயிடுச்சு, மனசு இறங்கி என்ன பண்றான், எப்படியோ போய் அந்த ரிஷியை வந்து காப்பாத்திடுறான். காப்பாத்துறதுக்கு அப்புறம் இவர் வந்து கேட்கிறாரு, யார்ப்பா நீ அப்படின்னு. நான் தான் சத்திரபந்து. ஓ, நாட்டுல உன்னுடைய கொடுமை தாங்காம காட்டுக்கு அனுப்புனாரே ராஜா, அது நீதானா? ஓ, நான் இந்த காட்டுல நிறைய மிருகங்கள் துடி துடிச்சு இறந்துட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் நீதான் காரணமோ? ஆமா, நீ எல்லாம் பக்தி எல்லாம் நீ வந்து என்னை காப்பாத்தணும் இல்லையா, அதுக்கு நானும் ஏதாவது ஒரு உபகாரம் பண்ணணும். பட்டு நீ என்ன பண்ண முடியாது, நீ பக்தி எல்லாம் பண்ண முடியாது. அதனால நான் வந்து உனக்கு ஒரு நல்ல உபாயம் சொல்றேன்.
என்ன அப்படின்னா, உன்னுடைய நீ திருந்த மாட்ட, ஏன்னா உன்னுடைய சுபாவம் இப்படி இருக்கு, உன்னுடைய குணம் அப்படி இருக்கு. நான் சொல்ற இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்ய, என்னதான் பண்ணணும்னு சொல்லுங்க, ஏன் இப்படி தயங்குறீங்க, தயங்கி தயங்கி ஏன் நிக்கிறீங்க சொல்லுங்க. ச ஒண்ணும் இல்லப்பா, வெறும் கோவிந்தான்னு மட்டும் சொன்னேன். அட என்ன சாமி நீ இப்படி சொல்ற, நான் வந்து கொலை கொள்ளை திருட்டு இப்படி எல்லாரும் துன்புறுத்து இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்ன போய் கோவிந்தான்னு சொல்ல சொல்றீங்க? நான் சொல்றது கேளுப்பா, கோவிந்தான்னுட்டு நீ எப்பவும் இதை சொல்லிட்டே இரு எனக்காக பிளீஸ் அப்படின்ட்டு அந்த ரிஷி வந்து ரொம்ப கேக்குறாரு. சரின்னுட்டு என்னவோ அந்த டைம் இவனுக்கு ஒரு நல்ல மூடா இருந்திருக்கு. சரி ஓகே, நான் வந்து உங்களுக்காக நான் வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிறேன், ஓகேப்பா அப்படின்னுட்டு அவன் கிளம்பி போயாச்சு. என்னவோ இந்த ரிஷி சொன்னாரே போகட்டும் அப்படின்ட்டு இவன் என்ன பண்ணான், கோவிந்தா கோவிந்தான்ட்டு சொல்லிட்டே, ஆனாலும் அவனுடைய செயலை நிறுத்துற, கொல்றது கொள்ளடிக்கிறது இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டுதான் இருந்தான். கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் ஆஹ் இவனுக்கே மனசு உறுத்த ஆரம்பிச்சு, என்னடா இது நம்ம கோவிந்தா கோவிந்தான்னு பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், இப்படி கொலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோமே, இது வேண்டாமே அப்படின்ட்டு அவன் மனசு என்ன பண்ணிடுதான் திரும்பிடுச்சு. சரின்னு கொஞ்ச நாள் அப்புறம் இவனுக்கு எதுக்கு இந்த கோவிந்த நாமத்தை நம்ம சொல்லணும், அந்த ரிஷியே இவனுக்கு செத்து போயிட்டு இருப்பாரு, என்னத்துக்கு நம்ம இப்ப இதை சொல்றது, வேண்டாமே, இந்த நாமத்தை சொல்ல வேண்டாமே அப்படின்னு அவன் வந்து இனிமே இந்த நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்தான். ஆனா என்ன பண்ண முடியல, அவனால சொல்லாம இருக்க முடியல. சோ அந்த கோவிந்த நாமத்து மேல அவ்வளவு ஒரு ருச்சி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. சோ இப்படியே இவன் வந்து ஜெபிச்சுட்டே இருக்க அந்த காட்டுல வந்து இறந்துட்டான். இவன் இப்படி பகவானுடைய நாமத்தை விடணும்னு நினைச்சாலும் விட முடியல. பகவானுடைய அந்த நாமத்தினுடைய ருச்சி அவனுக்கு பிடிச்சு போட்டு அந்த கோவிந்த நாமத்தை சொல்லிட்டேதான் இருந்தான். அப்படியே இறந்துட்டான். சோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அடுத்த பிறவி அவனை வந்து ஒரு நல்ல, அதாவது பக்தர்கள் குடும்பத்துல அவன் வந்து பிறக்கிறான். நல்ல பக்தர்கள் குடும்பத்துல பிறந்து அவன் வந்து ஆஹ் அந்த சத்திரபந்து அந்த இளவரசனா இருக்கும்போது எப்படி அந்த கோவிந்த நாம சொன்ன அந்த பலனால ஒரு நல்ல பக்தர்கள் குடும்பத்துல பிறந்து அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவங்க அதாவது எப்படி அந்த நாமத்தை விட்டானோ அதுல இருந்து அப்படியே கோவிந்த நாமத்தை ஜெபிக்க ஆரம்பிச்சு பகவானுடைய ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சாச்சு. ஹரிநாமத்தை சொன்னதுனால அந்த ஜென்மத்துல அவன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான பக்தனாக இருந்தான். அதுக்கப்புறம் அந்த ஜென்மம் முடிஞ்ச உடனே அவன் எங்க போயாச்சு, பகவானுடைய வைகுண்ட பிராப்தி அடைஞ்சிட்டான். சோ இத வந்து யார் சொல்றாரு அப்படின்னா தொண்டரடி பொடியாழ்வார் சொல்றார், விஷ்ணு தர்மம்ன்ற புராணத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. சோ அப்படியாப்பட்ட என்ன அந்த சத்திரபந்துவியே பகவானே நீ வந்து அழைச்சுங்க. சோ அப்படியாப்பட்ட கெட்டவனை கூட என்ன பண்ண முடியுது, பகவானுடைய நாமத்தை சொன்னால் என்ன ஆகாது, அவங்களால என்ன பண்ண முடியாது, பகவானோட நாமத்தை ஒரு வாட்டி எடுத்திருந்தாலும் திரும்ப அந்த நாமத்தை விடவே முடியாது. சோ வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ சொல்ல ஆரம்பிச்சாச்சு. சொன்னதுனால அந்த பகவானுடைய நாமம் வந்து வீண் போகாம என்ன ஆயிடுச்சு, அவனுக்கு மோட்சத்தையே கொடுத்தது. அவன் தெரியாம சொல்லி அவனுக்கு மோட்சம் கிடைச்சது அப்படின்னா, நாம தெரிஞ்சு பகவானுடைய நாமத்தை சொன்னால் கண்டிப்பா பகவான் என்ன பண்ணுவாரு, நமக்கு மோட்சத்தை வந்து. ஏன்னா பகவானுடைய நாமம் அவ்வளவு சிரேஷ்டமானது. ஏன்னா பகவானுடைய நாமம் மாத்திரமே, பகவானுடைய நாம ரூப குண லீலைகள் அவ்வளவு சிரேஷ்டமானது. சோ பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்ல அவங்களுக்கு என்ன வளரும், பக்தி வளரும், கலப்படமற்ற பக்தி வளரும். கலப்படமற்ற அந்த பக்தியை செய்ய ஆரம்பிச்சு கண்டிப்பா அவங்க எல்லாம் எங்க போவாங்க, பகவானுடைய லோகத்துக்கு. நோ டவுட், சந்தேகம் இல்லை. ஏன்னா இப்ப பகவான் இந்த ஸ்லோகத்தை அதை தானே சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? ஏன்னா நம்ம வந்து ஆஹ் பிரம்மா ஆகட்டும், ஏன்னா பன்னெண்டு மகாஜனங்கள் பார்த்திருக்கோம், பிரம்மா, சிவன், குமாரர்கள், ஸோ எல்லாருமே பகவானுடைய நாமத்தை தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா பகவானுடைய நாமம் சொல்ல சொல்ல அவங்களுக்கு சுத்த பக்தி வளரும். அதனாலதான் நாங்க சொல்றது என்ன, இந்த கலியுகத்தினுடைய யுக தர்மம் என்ன, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்படி பகவானுடைய நாமத்தை சொன்னா கண்டிப்பா நாம எல்லாரும் எங்க போக முடியும், பகவானுடைய கோலோக விருந்தாவனத்துக்கு போகும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். சோ நம்ம இந்த எட்டாவது ஸ்லோகத்திலிருந்து எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த நான்கு ஸ்லோகமும் என்ன, சதுர் ஸ்லோகங்கள். சோ மொத்த பகவத்கீதை எழுநூறு ஸ்லோகம் நம்மளால படிக்க முடியல அப்படின்னா இந்த நான்கு ஸ்லோகம் சொன்னாலே போதும், மொத்த பகவத்கீதை படிச்ச பலன் நமக்கு வந்து கிடைச்சும். ஓகேங்களா? அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தஹ சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மா புதா பாவ சமன்விதஹ.
ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பகவான் இங்க என்ன சொல்றாரு, ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. சோ பகவான் எல்லாமே என்கிட்ட இருந்துதான், ஏன்னா எல்லாத்துக்கும் மூலம் பகவான் தான், எல்லாமே அவர்கிட்ட இருந்துதான் வருது. சோ இதெல்லாம் யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களால மாத்திரம்தான் இதய பூர்வமாக பகவான் வந்து வழிபட முடியும். சோ இதுக்கு ஒரு உம் ஸ்டோரி பார்க்கலாம். ஸோ ஏன்னா இந்த ஸ்டோரி ரொம்ப பெருசு. ஓகே, இந்த ஒரு ஸ்லோகத்தோட நம்ம முடிச்சுக்கலாம். ஆஹ் இன்னும் நிறைய இருக்கு இல்லையா? ஸோ ஒரு வாட்டி என்ன ஆச்சு அப்படின்னா, உம் கோபிலர் கோபிரளயர் அப்படின்ற இரண்டு பேர் பகவானுடைய லீலைகள், பகவானை பார்க்கணும், கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்ட்டு துவாரகைக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க, போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து பகவானுடைய நாமத்தை ஜபிச்சுட்டு அப்படி ஒரு சிறந்த பக்தர்களாக இருந்தாங்க. அப்போ இவங்க வந்து சரி துவாரகை போய் பகவானுடைய தரிசனம் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க வந்து ரொம்ப விருப்பப்பட்டு போயிருந்தாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த திடீர்னு ஆஹ் வழியில வந்து நாரதர் வந்தார். ஸோ நாரதர் வந்துட்டு நாரதர் கேட்கறாரு, என்னப்பா எங்க போறீங்க? நாங்க வந்து பகவான தரிசனம் பண்றதுக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. என்னப்பா சொல்றீங்க? பகவான் வந்து தன்னுடைய லீலையெல்லாம் முடிச்சுண்டு அப்புறம் வந்து தன்னுடைய லோகமான கோலோகத்துக்கு கிளம்பி போயாச்சு அப்படின்ட்டு. ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு துக்கம், அப்படியே அழகு புரண்டு, ஐயோ என்ன எங்களால இப்ப பகவான் பார்க்கவே முடியாதா, என்ன இவ்வளோ ஒரு பெரிய அனர்த்தம் நடந்துடுச்சு, நாங்க எப்படி இப்ப என்ன பண்றது அப்படின்ட்டு அழுது புலம்பி அங்கேயே மயக்கடிச்சு விழுந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாரதர் அவங்கள வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தி, சரி பரவாயில்ல, ஆஹ் ஒண்ணும் இல்லை, நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க திரும்ப வாபஸ் போங்க, தமிழ்நாட்டுக்கே போயிடுங்க, போய் அங்க வந்து மன்னார்குடி அந்த இடத்துல நீங்க போய் தபஸ் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அங்க நீங்க தபஸ் பண்ணுங்க, கண்டிப்பா பகவான் வந்து உங்களுக்கு ஆஹ் காட்சி கொடுப்பாரு அப்படின்னு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அந்த மன்னார்குடி அந்த இடத்துல போய் இவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து தபஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நெடும் தபம், நெடுங்காலம் தபஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப வந்து பகவான் வந்து தரிசனம் கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் வணங்குற, சுவாமி நாங்க வந்து உங்களுடைய லீலைகளை பார்க்கணும்னு தான் விருப்பப்பட்டோம், இப்படி நாங்க வந்து இவ்வளோ ஆஹ் சீக்கிரமா வந்து உங்களை பார்க்க முடியாம இப்ப நீங்க இது போல் கிளம்பியும் போயாச்சு, எங்களுக்கு என்ன விருப்பம் அப்படின்னா உங்களுடைய லீலைகளே பார்க்கணும், வேற ஒண்ணும் கிடையாது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த ஒரு வேண்டுதலை தான் வைக்கிறாங்க. உடனே பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய லீலைகள் முப்பத்தி ரெண்டு ஆஹ் காட்சிகளை அவங்களுக்கு வந்து காட்டுறாரு. அது பகவான் பிறந்தது, அதுக்கப்புறம் அந்த பூதனா, அப்புறம் திருநாவர்த்தன், அதுக்கப்புறம் இப்படியே நிறைய கோபியர்களோட லீலை பண்ணது, அதாவது கிருஷ்ணர் மண்ணை சாப்பிட்டது, இப்படி நிறைய லீலைகள், பகவானுடைய ராச நடனம், அதுக்கப்புறம் ஆஹ் பாண்டவர்களை காப்பாத்துனது, அப்புறம் திரௌபதியை காப்பாத்துறது, அப்புறம் குருக்ஷேத்திரம். ஸோ இப்படியே ஒரு முப்பத்தி ரெண்டு லீலைகள் பகவான் வந்து அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. ஸோ காட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து வேண்டுறாங்க, சுவாமி நீங்க உங்களுடைய கருணையால இந்த முப்பத்தி ரெண்டு லீலைகளை எங்களுக்கு காட்டுனீங்க. ஆனா நாங்க வந்து பகவானே உங்களை தான் நினைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா என்ன ஆகுறது அப்படின்னா, உங்களையே நினைச்சோம் டக்குன்னு என்னோட புத்தி என்ன ஆயிடுது, வேற எங்கேயோ பௌதிகமான விஷயத்துக்கு போயிடுது. உங்களையே பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனா என்ன ஆகுது, என்னுடைய கண்ணு டக்குன்னுட்டு இன்னொரு பக்கம் போயிடுது. அதே போல என் காது எப்பவுமே உங்களை தான் கேட்கணும்னு நினைக்கிறோம், அதான் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா என்ன ஆகுது, பௌதிகமான விஷயங்கள் மேல காது போயிடுது. மனசாகட்டும் அப்படிதான் நடக்குது, வாயாகட்டும் அப்படிதான், உங்களை பத்தியே பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கோம், டக்குன்னு என்ன ஆயிடுது, இந்த பௌதிக விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு பேச ஆரம்பிச்சிட்டோம். இந்த பௌதிகமான விஷயங்கள் ஏன் எங்களுக்கு வருது? சோ நாங்க எப்பவுமே உங்களையே பார்க்கணும்னு விருப்பப்படுறோம், அது ஏன் எங்களால ஆஹ் தொடர்ந்து பண்ண முடியல அப்படின்னுட்டு பகவான் கிட்ட கேக்குறாங்க. அப்ப பகவான் வந்து சொல்றாரு, ஒண்ணும் இல்லப்பா, அதாவது வைகுண்டத்திலேயோ கோலோகத்துல இருக்கக்கூடிய நித்திய சூரிகள் அவங்க எப்பவுமே என்னையே பார்த்துட்டு இருக்கா. எப்படி அப்படின்னா அவங்களுக்கு கண்ணாக நானே இருக்கேன் அப்படின்ட்டு பகவான் சொல்றார். அது போல இப்ப அதாவது நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் எல்லா அதாவது நூத்தி எட்டு திவ்ய தேசம் முதல்ல என்ன ஸ்ரீரங்க பெருமாள் தான், ஸ்ரீரங்கநாதர். சோ திருச்சியில இருக்க இந்த ஸ்ரீரங்கநாதர் மற்ற இருக்கக்கூடிய எல்லா திவ்ய தேசத்துடைய எல்லா திவ்ய தேசமும் பகவானுடைய ஒவ்வொரு அங்கங்கள் தான். ஸ்ரீரங்கநாதருடைய ஒவ்வொரு அவயங்கள் ஒவ்வொரு அங்கங்கள் தான் மற்ற திவ்ய தேசங்கள் அப்படின்னுட்டு சொல்லப்படுறது. இது வந்து நமக்கு வந்து சாந்தோக்கிய உபநிஷத்துல சொல்லப்படுறது. ஓகேங்களா? சோ அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பகவானே அந்த கண்ணனே முக்தாத்மாக்களுக்கு கண்ணாக இருக்கக்கூடியவன். அப்படியேப்பட்ட அந்த பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா ஸ்ரீரங்கநாதரா ஒரு பகவானே முழுமுதற் கடவுளான அந்த கிருஷ்ணரே வந்து ஸ்ரீரங்கநாதரா இருக்கார். அந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய அந்த பகவான ஒவ்வொரு அவயங்கள் தான் மற்ற திவ்யதேச பெருமாள்கள். நீங்க பாத்தீங்க அப்படின்னா பத்ரி நாராயணன், பத்ரா பத்ரி நாராயணன் யாரு அப்படின்னா அவர் தான் ஸ்ரீரங்கநாதருடைய தலைவர். புஷ்கரம், புஷ்கரம் தான் என்ன பகவானுடைய ஸ்ரீரங்கநாதருடைய நாக்கு. குருக்ஷேத்திரம் அங்க இருக்கக்கூடிய பெருமாள் தான் என்ன ஸ்ரீரங்கநாதருடைய வாய். ஓகே, சோ அடுத்தது என்ன அயோத்தியா, அயோத்தியால இருக்கக்கூடிய அந்த ராமர் தான் என்ன ஸ்ரீரங்கநாதருடைய கழுத்தா. அப்புறம் திருப்பதியில் இருக்கிற ஸ்ரீ வெங்கடாஜலபதி அவர் தான் என்ன ஸ்ரீரங்கநாதருடைய மார்பு. பூரி ஜெகநாதர் அவர் தான் என்ன ஸ்ரீரங்கநாதருடைய வயிறு பகுதி. ஸோ ஸ்ரீகூர்மம் அவர் தான் என்ன அப்படின்னா ஸ்ரீரங்கநாதருடைய முதுகு பகுதி. ஸ்ரீமுஷ்ணம் வராக பெருமாள், நித்திய கல்யாண பெருமாள் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் தான் என்ன ஸ்ரீரங்கநாதருடைய அதாவது உம் ஆஹ் இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதி. ஓகே, அடுத்தது கும்பகோணம் ஆறா அமுத பெருமாள், அவர் தான் என்ன அப்படின்னா ஸ்ரீரங்கநாதருடைய சௌந்தரியம், அழகு. ஓகே, அடுத்தது திருமாலிரும் சோழமலை நம்ம கள்ளழகர், அவர் தான் என்ன அப்படின்னா ஸ்ரீரங்கநாதருடைய இரு கரங்கள். அடுத்தது திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள், அவர் தான் என்ன ஸ்ரீரங்கநாதருடைய நடையழகம். சோ இப் அதே போல இங்க அதாவது இப்ப மன்னார்குடி ராஜகோபாலனா இப்ப நான் உங்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? சோ நான் தான் என்ன அப்படின்னா அந்த ஸ்ரீரங்கநாதருடைய கண்ணு. அதனால இனி எப்பவுமே உங்களுடைய கண்கள் என்ன ஆகும், என்ன மட்டும்தான் பார்க்கும், மத்ததை பார்க்கும். அதனால நம்ம வந்து ஆழ்வார்கள் சொல்லுவாங்க இல்லையா, அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணா. சோ அந்த பகவானை பார்த்த கண்கள் மற்றொன்று விஷயங்களை பார்க்க. சோ எப்ப நம்ம வந்து பகவான் மேல பூரணமாக பக்தி செலுத்துறோமோ அந்த மனசு பகவானை தவிர மற்றொன்று விஷயங்களே போகாது. சோ பகவானை பற்றி பேசக்கூடிய இந்த வாய் பகவானை தவிர மற்ற விஷயங்களை பேச விருப்பப்படாது. சோ அதே போல பகவானை பற்றி கேட்ட இந்த காதுகள் பகவானை தவிர மற்ற விஷயங்களை கேட்க விருப்பப்படாது. சோ இப்படி பகவான் மேல நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும், இதய பூர்வகமாக நமக்கு அந்த பக்தி வளரும். வளர்ந்து அந்த பகவானை தவிர மற்ற எந்த விஷயங்கள் மேலையும் நமக்கு என்ன ஆகாது, விருப்பப்படவே படாது. சோ நம்ம இந்த ஸ்லோகத்துல என்ன பகவான் என்ன சொல்றார், நானே மூலம் அனைத்து லோகத்தின், அதாவது ஜட உலகமாகட்டும் ஆன்மீக உலகமாகட்டும் அனைத்திற்கும் மூலம் நான் தான். யார்? பகவான் சொல்றார். எல்லாம் என்கிட்ட இருந்துதான்ப்பா உருவாச்சு, எல்லாத்துக்கும் சிருஷ்டி பண்ணது நான் தான். சோ அதாவது பகவானை பத்தி யாராலும் பூரணம் தெரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா இந்த லோகத்துல ஃபர்ஸ்ட் ஜீவராசி யாருன்னு சொன்ன பிரம்மா. அந்த பிரம்மாக்கே பகவானை பத்தி பூரணமாக தெரியாது. அப்படி இருக்கும்போது பகவா அந்த பிரம்மாக்கு அப்புறம் தான் எல்லா ரிஷிகள் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது ப பிரம்மாக்கே தெரியாதுன்னா மத்த யாருக்கு தான் அது? பகவானே பகவானை பத்தி சொன்னாதான் நமக்கு தெரியும், இல்லைன்னா பகவானை பத்தி நமக்கு தெரியவே தெரியாது. சோ அப்ப பகவான் யாருக்கு தன்னை வெளிப்படுத்துவார்? ஒன்லி பக்தர்களுக்கு மாத்திரம் தான் வெளிப்படுத்துவார். ஓகேங்களா? வேற யாருக்கும் வெளிப்படுத்த மாட்டார். அதுக்குன்னு சில பேர் எப்படி அப்படின்னா, திரௌபதிக்கு ஒரு வாட்டி அகங்காரம் வந்துச்சு இல்லையா, இது ஆல்ரெடி நான் ஸ்டோரி சொல்லிதான் இருக்கேன். அது போல ஓ நான் வந்து ஒரு பெரிய பக்தன் அப்படின்னு நம்ம அகங்காரம் பட்டோம் போச்சு. ஸோ ஒரு வாட்டி திரௌபதி ஸ்டோரி சொல்லிதான் இருக்கேன், மற்ற யாருக்கு ஞாபகம் இருக்கு?
ஜஸ்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்கறதுக்காக தான் கேட்கறேன். ஸோ ஒரு வாட்டி என்ன ஆகிறது அப்படின்றா, ஆஹ் பகவான் வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு, பாண்டவர்கள் பாக்குறதுக்காக வனவாசத்துக்கு வர்றாரு. ஸோ அப்ப வரும்போது, ஓ திரௌபதி, நான் வந்து எவ்வளவு தூரம் நடந்து வந்தேன் தெரியுமா, துவாரகையில இருந்து நடந்து நடந்து வந்து உங்களை பாக்குறதுக்காக எனக்கெல்லாம் அப்படியே காலெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குதுமா அப்படின்னு சொன்னாரு. அப்படியா, ஒரு நிமிஷம் நான் நான் நல்லா தண்ணி காய்ச்சி உங்களுக்கு சூடு சூடா ஊத்துறேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா ஆயிடும் அப்படின்ட்டு இந்த அம்மா என்ன பண்றாங்க, உடனே பீமன் கிட்ட தண்ணி எடுத்துன்னு வாங்க, இது போல அண்ணா வந்திருக்காரு அப்படின்னு. உடனே என்ன பண்றாங்க, ஒரு பெரிய அண்டால தண்ணி காசுறாங்க. சோ பார்த்தா தண்ணி சில்லுன்னே இருக்கு. சோ ஒரு பக்கம் விறகு வைக்காம ஒரு ரெண்டு மூணு பக்கமும் விறகு வச்சு, அதாவது பெரிய அண்டானா ஒரு பெரிய பெரிய கல்லுல வச்சிருப்பாங்க. சோ ரெண்டு மூணு பக்கம் விறகு வச்சு அப்படியே எரிய வைக்கிறாங்க. திக்கு திக்கு திக்குன்னு எரியறது. பார்த்தா என்ன ஆகுதுன்னா, திரும்ப தண்ணி வச்சா தண்ணி கொஞ்சம் கூட சூடாக அது சில்லுன்னே இருக்கு. பீமன் பாக்குறாங்க திரௌபதி, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. பீமனும் தொட்டு பாக்குற சில்லுன்னு இருக்கு, என்னாச்சு ஏன் சில்லுன்னே இருக்குன்னுட்டு இன்னும் இருக்கிற விறகெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுன்னே இருக்கான். அப்படியே நெருப்பு அந்த குண்டாக்கு மேல எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த அண்டா சரி அண்டா வச்சிரும், அந்த அண்டாக்கு மேல நெருப்பு தக தக தகன்னு எரிஞ்சிட்டு இருக்கு. சரின்னு தொட்டு பாக்குறாங்க. அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, தண்ணி சில்லுன்னே இருக்கு. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, ஏம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, நான் இவ்வளவு நேரம் உங்களை பார்க்கறது கஷ்டப்பட்டு நடந்து வந்தம்மா, நான் குளிக்கணும்னா பரவாயில்ல சாப்பிட முடியும், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்றாரு. இவங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடம் வச்சு என்னடா இது அப்படின்னுட்டு உடனே ரெண்டு பேரும் உங்க கிருஷ்ணர் காலில் விழுந்துடுறாங்க. கிருஷ்ணா, நாங்க என்னவோ தவறு செஞ்சிருக்கோம், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, ஏன் தண்ணி சில்லுன்னு இருக்கு, ரெண்டு மணி நேரமா அது எரிஞ்சிட்டு இருக்கு, இவ்வளவு திக்கு திக்குன்னு அந்த அண்டாக்கு மேல எரிஞ்சிட்டு இருக்கு, அதனால தண்ணி சில்லுன்னே இருக்கு, தயவு செஞ்சு சொல்லுங்க நாங்க என்ன தவறு செஞ்சோம். உடனே கிருஷ்ணர் சிரிச்சுன்னு அந்த அண்டால இருக்கிறத தண்ணி கீழே கொட்டணும் அப்படின்னாரு. ஸோ கீழே கொட்டினா அது உள்ள இருந்து ஒரு தவளைய ஜம்ப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு அது போட்டு. அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு, திரௌபதி நீ காலையில என்ன நினைச்சுட்ட? ஆஹ் நான் வந்து நான் தான் சிறந்த பக்தை, அதனாலதான் எனக்கு ஒரு கஷ்டம்னா ஓடோடி வந்துருவார் எங்க அண்ணன் கிருஷ்ணர் அப்படின்னு நினைச்சேன். இப்ப என்ன தெரியுது, அந்த தவளை போச்சு. சோ அந்த தவளை இவ்வளவு நேரம் உங்களதான் ஜெபிச்சுட்டு இருந்தா அண்ணா. ஆமாப்பா. சோ அதனால தான் இந்த தண்ணி வந்து சூடு ஆகல. ஏன்னா பகவானுடைய நாமத்தை யார் ஒருத்தன் சொன்னாலும் கண்டிப்பா பகவான் வந்து காப்பாத்துவார். ஏன்னா பகவானுடைய நாமம் வீண் போகவே போகாது. பகவானை பொறுத்தவரையும் திரௌபதி ஆகட்டும், பிரகலாதன் ஆகட்டும், ஏன் இப்ப இருக்கக்கூடிய அந்த சின்ன தவளையாகட்டும், எல்லா ஜீவராசியும் பகவானுக்கு குழந்தைங்க தான். அதனால பகவான் எல்லா ஜீவராசியும் சமமா தான் பார்ப்பாரு. அந்த தவளை தண்ணியில இருந்துட்டு பகவானே என்னை காப்பாத்து அப்படின்னு. அதனால ரெண்டு மணி நேரம் இவங்க எரிய வச்சாலும் அந்த தண்ணி சூடே ஆகல.
ஸோ இப்பதான் திரௌபதிக்கு தான் எவ்வளவு பெரிய அகங்காரம் பட்டும் அப்படின்ற அந்த உணர்வு வந்து வந்தது. ஸோ உடனே அவங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டு திரும்ப தண்ணி வச்சு காயும் போது ரெண்டே நிமிஷத்துல தண்ணி சூடாயிட்டு பகவான் ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சு. ஓகே, சோ இந்த ஸ்டோரியில இருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது, என்ன புரிஞ்சது?
நான் தான் பக்தி பண்றேன், ரொம்ப எல்லாரையோட அகங்காரம் கூடாது.
உம் எஸ், அகங்காரம் கூடாது. அப்புறம்
அது ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ம். இது வாழ்க்கையிலேயே நடந்திருக்குது மாதாஜி. இப்ப நம்ம ஏகாதசி விரதம் இருக்கிறத இருக்கிறோன்னு பக்தியில சொல்லும் போது நல்லா இருக்கு.
உம் உம் உம்
ஏகாதசி விரதம் இருந்து எனக்கு இது நடந்திருக்கு, அது நடந்திருக்குது, எனக்கு இருக்கிறாரு அப்படின்னு நினைத்ததும் உண்டு.
உம் உம்
அடி சம்மட்டியில அடிச்ச மாதிரி நல்லா ர- வந்து சில துன்பங்களும் கொடுத்துருக்கிறாரு அவரு. நான் டெய்லி இத்தனை மாலை ஜபம் பண்றேன்னு பண்ணணும்னு சொல்லும் போது நல்லா இருக்கு.
சரி. உம்
நான் தான் இவ்வளோ இல்ல நான் தான் இவ்வளோ பண்றேன் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கும் அடி கிடைச்சிருக்குங்க.
உம் கண்டிப்பா.
அது வலி கொஞ்ச நஞ்ச வலி இல்ல. அஹ் நமக்கு அந்த.